நானுஓயாவை வந்தடையக்க நேரம் 2 மணி ஆகியிருந்தது. விடுதி எதுவும் இங்க நான் முன்பதிவு செய்யல. வெளியில போன ஆட்டோ ஒன்றை பிடித்தேன். நுவரேலியா நோக்கி போக சொன்னேன். போற வழியிலே ஒரு நல்ல ஹோம் ஸ்டே ஒன்றை பார்த்தேன். அதிலேயே இறங்கி அப்படியே அந்த ஹோம் ஸ்டேயிலேயே அன்றிரவு நின்றோம். மாலை 5 மணி போல நேரம் வந்தது இங்கதான். இதுதான் நானுஓயா நீர்வீழ்ச்சி. நின்ற விடுதியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தான். இந்த நீர்வீழ்ச்சி வந்து மிக பிரபல்யமானது இந்த நுவரேலியா மாவட்டத்தில். அதுக்கு காரணம் வந்து நீங்க பார்க்கிற இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேல உள்ள அந்த தண்டவாளத்துல புகைரதம் போகும்போது அந்த அழகு வந்து வேற விதமா இருக்கும். மாலை 5:15க்கு ஒரு புகைரதம் அதால கடக்கும் என்று சொல்லி ஆட்டோ டிரைவர் சொல்லியிருந்தவர். அதை பார்க்கத்தான் நாங்களும் நேரத்தோடே வந்த நாங்கள். ஆனா அந்த புகைரதம் கடக்கேக்க மாலை 6 மணியாகி இருந்தது. உண்மையாகவே அந்த மாலை வேளையில அந்த காட்சி வந்து ஒரு தனி விதமான அழகா இருந்தது. ஒரு நிமிடம் கூட இல்ல, அவ்வளவு விரைவாகவே அந்த புகைரதம் வந்து கடந்து விட்டது. ஆனா அந்த மாலை நேரத்துல அந்த காட்சி வந்து இன்னுமே மனசுல நிறைவா இருக்குது. அதை தொடர்ந்து அந்த சுற்றுச்சூழல், அந்த தேயிலை தோட்டம், அந்த நீர்வீழ்ச்சியில இருந்து ஓடுற அந்த ஆறு என்று சொல்லி அந்த தேசத்தையே வந்து கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்தோம் நின்று. சூரியனும் மறைய துவங்கி இருந்தது. பயணத்தின் அடுத்த திட்டம் இங்க இருந்து நுவரேலியா நகரத்துக்கு போவதற்கு. அதுக்காக நேர போனது நானுஓயா பஸ் நிலையத்துக்கு. அங்க போய் ஒரு பஸ் எடுத்து நுவரேலியா நகரத்துல போய் இறங்கினோம். பிரித்தானியாவின் ஆட்சி காலத்துல 131 வருடங்களுக்கு முன்னுக்கு கட்டப்பட்ட நுவரேலியா தபால் நிலையம். அதோட நகரத்தின் ஒரு சில பகுதிகள், பழக்கடை, அதுல ஒரு நல்ல தூரியனை வாங்கி அதுல இருந்தே சாப்பிட்டோம். அப்படியே இரவுணவு, அதன் பிறகு நேர போனது விடுதிக்கு ஓய்வெடுக்கிறதுக்காக.